வணக்கம். என்னுடைய வாழ்க்கையை பற்றிய இந்த சேனலில் நான் நான் என்னை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். போன முறை என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் உங்களோட கிராண்ட் ஓப்பனிங் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நல்ல ஓப்பனிங் தான். ஏன்னா வாழ்க்கையில் அறுபத்தி நாலு கலைகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அறுபத்தி நாலு கலைகளில் கௌதுகவாதம், மகிழுருத்தம்னு சொல்லுவாங்க. மகிழுருத்தம், கௌதுகவாதம்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு கலை. அறுபத்தி நாலு கலைகளில் அது ஒரு நாற்பத்தி ஆறோ நாற்பத்தி நாலோ மேபி. அந்த கலை, ஒவ்வொரு கலைக்கும் ஒரு விஷயம் இருக்குது. அறுபத்தி நாலு கலைகளை பற்றி நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு கலையும் ஒரு மாதிரி இருக்கும். அதில் இந்த மகிழுருத்தம் அப்படின்ற ஒரு கலை வந்து நான் ஒரு பதிமூணு வயசில் பார்த்தேன். அந்த டீட்டெயில்ஸ், அந்த கலை என்ன, அந்த கலையால் என்ன, எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு ஒரு, நம்ம எல்லா கலையும் கற்றுக்கிட்ட கற்றுக்கிற போகிறதில்ல. இயல்பாக எனக்கு இருக்கிற ஒரே திறமை கவிதை எழுதுகிற திறமை தான். அதை நான் என்னோட பதிமூணாவது வயசில் நான் உணர்ந்தேன். அப்போ அந்த கலைகளை பற்றி படிக்கிறப்ப அதை படித்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அந்த கௌதுகவாதம் அப்படின்ற விஷயத்தோட ஒரு அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துன்பத்தை இன்பமாக மாற்றும் கலை. துன்பத்தை இன்பமாக மாற்றுறது தான் அந்த கலையோட ஒரு இது. அது எப்படி துன்பத்தை இன்பமாக மாற்றுறது? நம்ம வாழ்க்கையில் பல துன்பங்களை பார்த்துருக்கோமே, இது என்ன அப்படி மாற்றிட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றி தான் ஆகணும். ஏன்னா நான் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சவாலாக இருக்கிற விஷயம் அதுதான். டெய்லி நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு ப்ரெஷரு, ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடும். அந்த வகையில் எனக்கு நான் என்னோட சின்ன வயசுலேருந்தே நான் சந்தித்த பல விஷயங்கள் எனக்கு அதை அடுத்தடுத்து எப்படி பண்ணணும், எப்படி சமாளிக்கணும் அப்படின்றதெல்லாம் உணர்த்த வச்சுச்சு. அப்படி நான் சின்ன வயசில் கடந்து வந்த என்னுடைய பள்ளிக்கூட வாழ்க்கை, ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் ரொம்ப எல்லாருக்குமே ஒரு ஸ்கூல் டைமிங்கில் நமக்குன்னு ஒரு ஒரு இது இருக்கும். நாம தான் வந்து பெரிய ஆளுன்ற நினப்பெல்லாம் வந்து போயிருந்திருக்கோம். ஒரு க்ரஷ் வந்து போயிருக்கோம். நம்ம ஒன்றும் இல்லை, நிறையா க்ரஷ் வந்திருக்கு. லவ் கடந்து வந்திருக்கலாம். என்னுடைய நான் வெறும் பத்தாவது தான் படிச்சிருக்கேன். ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் பழனியில் ஒரு ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் நைன்த்து டென்த்து மட்டும் சென்னையில் வந்து படித்தேன். சென்னை அது என்னோடய வாழ்க்கையவே வேறு மாதிரி மாற்றி போட்டது. எட்டாவது முடிச்சுட்டு ஒன்பதாவது வர்றப்ப I think பதிமூணு டு பதினாலு, பதினாலு வயசு, பதினாலு பதினஞ்சு நைன்த்து டென்த்து அப்போ படித்தப்ப வாழ்க்கையே வேறு மாதிரியாக மாறி போயிடுச்சு. பட் அதுக்கு முன்னாடி நான் பழனியில் இருந்தப்ப அது வேறு மாதிரி இருந்தது. சென்னை உண்மைக்குமே என்னை அப்பத்திலிருந்தே சென்னை என்னை வேறு மாதிரி மாற்ற ஆரம்பிச்சிருச்சு. பழனியில் நான் ஸ்கூல் படிச்சிருந்தப்ப அந்த ஸ்கூல் மொத்தமாக எல்லாம் நார்மல், எல்லாருமே நல்லா இருக்கிற பிள்ளைங்க மத்தியில் நான் ஒருத்தன் மட்டும் ஹேண்டிகேப்டாக இருப்பேன். நான் ஒருத்தன் மட்டும் இப்படி இருக்கவும் நான் ஷூலாம் போட்டு கர்ச்சஸ்லாம் போட்டு நடந்துக்கிட்டு இருந்தேன் அந்த டயத்தில். அதுக்கு பிறகு அது நடக்க முடியாமல் போயிடுச்சு. அது வேற ஒரு கதை, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். அப்படி நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டாயிரம் பேர் படிச்சுட்டு இருந்த ஸ்கூலுங்க அது. அதில் என் என் கிளாஸ்மேட்டு மட்டும் என் கிளாஸ் மட்டும் நூறு பேர் ஸ்டூடெண்ட்ஸு.
அந்த நூறு பேரில் நூறு பேர்கிட்டையுமே ஃப்ரெண்டாக இருக்கும்னு நினச்சா முடியாது, எல்லாருக்குமே அவ்வளோ அவ்வளோ க்ரௌடு. ஆனால் என்கிட்ட நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடக்க முடியாததுனால ரெண்டு பசங்க இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி தூக்கிட்டு போவாங்க. இப்படி தூக்கி இப்படி ஷோல்டர் எடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து எனக்கு அவங்க உதவி பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மண்டை எப்படி வேலை செய்யுதுன்னா, நம்ம வந்து ரெண்டு பேரை வச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு பேரும் நம்மளை வந்து தூக்கிட்டு போகிறாங்க, ராஜா ராணி ராஜாவெல்லாம் வச்சு தூக்கிட்டு போவாங்கல்ல பல்லக்கில், அது மாதிரி நம்மளை தூக்கிட்டு போகிறாங்கன்னு ஒரு நினப்பு மனசில். அவங்க ரெண்டு பேரையும் இப்படி வச்சு இப்படி ஒன்றா சேர்த்து இப்படி இடித்து முட்டி அவங்கள திட்டி அடித்து பயங்கரமாக போட்டு படா படுத்துவேன். அதில் ராமச்சந்திரன் ஒரு பர்சன் என்னுடைய ஃப்ரெண்டு, அவன் எல்லாம் இப்போ என்னை நினைப்பானான்னு கூட தெரியல, பாடா படுத்தி எடுத்திருக்கேன் அவனை, பயங்கரமான கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனால் அப்போ எனக்கு அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்ற மைண்ட் செட் இல்லை. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பையன் தானே, நான் சின்ன பையன் தானே, அந்த வகையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அவங்கள போட்டு படம் படுத்தி எடுப்பேன், இந்த பக்கம் போட்டு ஃபோர்ஸ் பண்ணி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுத்துவேன். என்னை பாத்ரூம் கூப்பிட்டு போகணுன்னா கூட அவங்க தான் கூப்பிட்டு போவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க. எது ஸ்கூல் விட்டு வெளியே போகிறது வர்றது, நான் ஷூ போடலைன்னா ஷூ போடாமல் வந்துட்டு அவங்க தூக்குவாங்க, ஷூ போட்டால் ஹெல்ப்புக்கு வந்துடுவாங்க. அப்படி இருந்த பசங்க. ஆனால் எனக்கு வந்து அது தெரியலை. அப்புறம் எட்டாவது படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா லைஃபு, அதாவது ரெண்டு கட்டா வயசுன்ற மாதிரியான வயசு அந்த வயசு எயித்து படிக்கிறப்ப. அப்போ நிறையா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், எப்படி சொல்கிறதுனா, கூட படித்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருப்பாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நானும் பேச கற்றுக்கிட்டு அவங்க டைப்பாக பேசி ஸ்கூல்லலாம் அடி வாங்கி வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது அந்த டீச்சர் ஒரு வாட்டி கூப்பிட்டு பனிஷ்மெண்ட் பண்ணி அந்த ஸ்கூல் கிரவுண்டில் என்ன நடுவில் நிற்க வச்சுட்டாங்க. எல்லா பசங்களும் முட்டி போட்டிருக்காங்க, நம்ம முட்டி போட முடியாதனால நம்மளை நிற்க வச்சுட்டாங்க. அது ரொம்ப ஒரு அவமானமான இன்சிடெண்ட்டாக இருந்தது லைஃப்பில். அதான் நான் முத முத, ஏன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் எனக்கு இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் அப்படின்னு தர்றது. எப்பவும் போனால் போதும்னு விட்டுருவாங்க. அன்றைக்கி பனிஷ்மெண்ட் கொடுக்கவுமே லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் யோசித்தேன், நம்ம ஏதோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்ட்டு. பில்டப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்க பசங்களாம் அப்போ ஒரு நிக்நேம் இருக்குது, அலெக்ஸ்ன்னு சொல்லி கூப்பிடுவாங்க என்னைய. ஆ அலெக்ஸ் ஆ அலெக்ஸ்ன்னு அப்படியே பில்டப்லாம் கொடுத்து பேக்ரவுண்டில் அப்படியே இதுவும் பில்டப்லாம் கொடுத்து இது பண்ணவங்க நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும்ல. எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும்ல, நம்ம ஒரு ரவுடி மாதிரி பில்டப் கொடுத்துட்டு நீ தான் பெரிய ஆள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய சொல்கிறோமோ அவங்க இப்போ பாரு அப்படி பண்ணுவான் பாரு, இப்போ அந்த பசங்க படத்தில் கூட வருமே, இப்போ கையை முறுக்குவான் பாரு அடிப்பான் பாரு அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுத்து கொடுத்து கூட ரெண்டு பசங்க எப்படியே இருப்பானுங்க. அவங்க ஏற்றுற ஏற்றுல நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அப்படி பிரெயினில் என்னமோ நம்ம நிஜமாவே ரவுடி மாதிரி டான் மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார்கிட்ட எதை பேசணும்னு தெரியாமல் பேசுகிறதும் அப்படியே ஒரு இது இருந்தது. அது ஒரு ஜாலியாக ஃபீல் ஆச்சு. ஆனால் அன்னைக்கு அந்த கிரவுண்டில் நிப்பாட்டி இருக்கும்போது தான் நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ற ரியலைஸ் பண்ண ஆரம்பித்தேன். லைஃப்பில் ஃபஸ்ட்டு டைம் ஒரு தண்டனை அப்படின்னு அனுபவிச்சது அதுதான். ஒன்றுமே இல்லை, இத்தனைக்கு நான் நிற்க தான் வச்சுருக்காங்க, இருந்தாலும் அத்தனை பேர் என்னை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது முதல் முறையாக ஃபீல் பண்ணேன். இந்த அவமானத்தை முறிக்கணும், இந்த இடத்த விட்டு நம்ம இந்த பேரை மாற்றணும், இதே டீச்சர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன். அதுக்கு பிறகு தான் அதே மாதத்துலேயே அந்த ஸ்கூலில் ஒரு க ஒரு செலிப்ரேஷன் மாதிரி வந்தது. அப்போ ஒரு காம்படிஷன் வச்சாங்க.
எனக்கு கவிதை எழுத தெரியுன்றதே எனக்கு தெரியாது. நான் முத முத எழுதின கவிதையை சொல்கிறேன், கேட்டுட்டு உங்கள் கேமரான்னு கூட பார்க்காம துப்பிடாதீங்க, உங்கள் செல்லு தான் வேஸ்ட் ஆகும், பார்த்துக்குங்க. தென்னை மரத்தில் தேங்காய் இருக்கும், மாங்காய் மரத்தில் மாங்காய் இருக்கும், அன்பே என் மனமரத்தில் நீ இருப்பாய். இதுதான் நான் முத முத எழுதின கவிதை. இதெல்லாம் கவிதையா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு தெரியுது. ஆனால் இப்படி ஒரு கவிதை தான் என்னோட வேற ஒரு கவிதை பாதைக்கு நான் அழைச்சிட்டு போச்சு. இப்போ நான் கவிதையில் இருக்கிற பதினாறு வகையான கவிதைகளையும் எழுதுகிற அளவுக்கு கவிதை எனக்கு வந்துருச்சு. கண்ணதாசன் சொன்ன மாதிரி கவிஞர்கள் உருவாவதில்லை, பிறக்கிறார்கள் அப்படிம்பாங்க. கவிதை வந்து இயல்புலேயே இருக்கணும், யாரும் யாருக்கும் கற்றுக் கொடுக்க முடியாது. ஆனால் எனக்குள்ளே இருக்குன்றதை உணர வச்சது அந்த சம்பவம் தான். என்னை அவமானப்படுத்தினதுக்கு பிறகு அது நான் எல்லாருமே ஒரு மாதிரியா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் கூட சேர்ந்து தப்பு பண்ண பசங்கள்லாம் அவங்க நல்ல பசங்களாயிட்டானுங்க. நான் மட்டும் ஒரு மாதிரியா ஃபீல் பண்ணேன். ஏன்னா அது குற்றத்தை குற்றமாக பார்த்தது நான் தான். அப்பத்திருந்து ரொம்ப அமைதியாக வேற மாதிரியா நடக்க ஆரம்பித்தேன். அந்த ஃபங்க்ஷன் வந்த உடனே ஒரு பையன் வந்து போய் கவிதை போட்டியில் கவிதை வாசித்துட்டு இருந்தான். கவிதை வாசிக்கவுமே அவன் வாசிக்க வாசிக்க எல்லாரும் கைத்தட்டிட்டு இருந்தாங்க. அது எனக்கு என்னமோ பண்ணுச்சு. சமீபத்தில் ஏற்பட்ட அவமானம், இவங்க பண்ற அந்த கைத்தட்டு அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப ஆஹ் நமக்கு மண்டையில ஏற ஆரம்பிச்சிருச்சு. நான் உடனே போய் டீச்சர்கிட்ட போய் அந்த இதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ண டீச்சர் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் நான் சொன்னேன், டீச்சர் நான் வந்து கவிதை வாசிக்கிறேன், நீ என்ன கவிதையே உனக்கு கவிதை எழுத தெரியுமா முதல்ல அப்படின்னு கேட்டாங்க. அவன் வாசித்துக்கிட்டு இருக்கான் அந்த டயத்தில், இல்லை நான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி நான் ஒரு கவிதை எழுதினேன் ஒரு பக்கத்துக்கு. அப்படியே அவங்களுக்குள்ளே அவங்க டீச்சர் பக்கத்துலேயே உட்காந்துட்டு அவங்ககிட்ட பேப்பர் பேனை வாங்கி உடனே எழுதி அவங்ககிட்ட கொடுத்தேன். அவங்க வாசித்து பார்த்துட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, என் கன்னத்தை இப்படி இது பண்ணிட்டு சூப்பர் நீ போய் வாசி அப்படின்ட்டாங்க. அவன் வாசித்து முடிச்ச உடனே அது வரைக்கும் அவன் மட்டும் வாசிக்கிறதா தான் இருந்தது. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க எப்படி அந்த crowd, students crowd plus parents crowd எல்லாம் இருக்குது, பெரிய ஒரு கூட்டமாக இருக்குது. என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இந்த கவிதையை வாசித்த மாணவனுக்கு போட்டியாக வாசிக்க இருப்பவர் hari ganesh அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேரை சொல்லிட்டாங்க. போட்டியாகன்னு சொன்ன உடனே வேற லெவலில் கைத்தட்டு வேற. அப்போ அப்படியே அந்த ஸ்டேஜ்ல இருந்து அந்த பர்சன் அப்படியே நடந்து போக நான் போகிறேன். நான் அந்த ஸ்டிக்கெல்லாம் வச்சுட்டு நடந்து வரோம். எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்காங்க, அத்தனை பேரும் அமைதியாக இருக்காங்க. அவங்க கான்சன்ட்ரேஷன் பூரா எதில் இருக்குன்னா, இவன் என்ன இப்படி நடந்து வர்றான் அப்படின்றதுக்கு. நான் ஸ்டேஜில் ப படி கஷ்டப்பட்டு ஏறி போனது, அந்த ஏறி போயிட்டு அந்த மைக்கு முன்னாடி வந்து நின்னது எல்லாத்தையும் பார்க்குறப்ப அவங்களுக்கு புதுசாக இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மாதிரி, ஆனால் இது வரைக்கும் என்னை பார்த்த பையன் தான், ஆனால் நான் ஸ்டேஜுக்கு எதுக்கு வர்றேன், இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்களா என்னன்னு தெரியல. எல்லாரோட பார்வையும் எனக்கு ஒரு கவனம் கிடைச்சிது. அந்த கவனம் கிடைச்சதுமே நான் போய் என்னமோ பெரிய கவிஞர் ரேஞ்சுக்கு அந்த கவிதையெல்லாம் வாசிக்கிறப்போ ஒரு வரியை ரெண்டு ரெண்டு தடவை வாசிப்பாங்கல்ல, ஒரு சில வரியை அழுத்தமாக இருக்கணுன்றக்காக ரெண்டு முறை வாசிப்பாங்க. கவிதையை வாசிக்கிறதுக்குன்னே அப்படி ஒரு துணி இருக்கு. அந்த துணிப்படியே நான் வாசித்தேன். வாசிச்சதுமே பயங்கரமான கைத்தட்டு.
ஹோல் க்ரௌடும் கைத்தட்டுச்சு. அந்த கவிதை வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நான் வாழ்க்கையில் முத முத ஒரு பக்கத்துக்கு எழுதின ஒரு கவிதை. அது கவிதையா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. எதுகை முனை பயன்படுத்தி எழுதியிருந்திருக்கேன். ஆனால் அது எப்படி எழுதியிருக்கேன், அது நல்லா இருக்கா, அதில் பொரு சொற்சுவை இருக்கா பொருட்சுவை இருக்கா எதுவும் தெரியாது. ஆனால் அந்த ஒரு எனக்கு ஒரே ஒரு எண்ணம், அந்த அவமான நிகழ்வுல இருந்து நான் கொஞ்சம் மாறணும், ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். அப்படி பண்ண நினச்சி அதை பண்ணது தான். அத்தனை பேர் கைத்தட்டு பாருங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, இதுதான் முக்கியமான இடம். என் வாழ்க்கையில அந்த ரெண்டாயிரம் பேர் கைத்தட்டி எனக்கு கிடைச்ச அந்த சந்தோஷம், அப்போ ஏறின அந்த ஒரு போதை நமக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு எனக்கு உணர்த்துச்சு. அதுதான் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட். அந்த ஸ்கூல்ல ஏற்பட்ட அந்த கவிதை போட்டி, அது அதுவும் கவிதை போட்டி கூட போட்டியா இல்லை, போட்டியா என்னாலேயும் போட்டியா ஆக்கப்பட்டுச்சு. அதை நான் போய் அந்த இடத்துல கடைசியில அவன் கவிதை வந்து இறங்கி போய் என்னோட கவிதைக்கு பேர் கிடைச்சது. அத்தனை பேர் கைத்தட்டு பெரிய பரிசு. இது இல்லாமல் கொஞ்சம் பரிசு வேற கொடுத்தாங்க. அது ஏதோ ஒரு டப்பா ஏதோ கொடுத்தாங்க, சம்திங் டப்பாவோ டம்ளரோ கொடுத்தாங்க, ஞாபகம் இல்லை. இருந்தாலும் அந்த பரிசு அப்படின்னு ஒன்று வாங்கினதும் எனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த கெட்ட பேர், நான் அதாவது என்ன பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருந்தது எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. அப்போ இருந்து என்னை பார்க்குற பார்வையெல்லாம் அப்படியே டோட்டலாக வேற மாதிரியான ஒரு சேஞ்சஸ் கிடைச்சிருச்சு. அந்த எனக்கு புதுசாக இருந்தது, பிடிச்சும் இருந்தது. அதுக்குலேருந்து நான் எது பண்ணாலும் என்னை பாராட்டணும் பாராட்டணும் மற்றவங்க பாராட்டணும், கைத்தட்டுகள் வாங்கணும்னு அந்த கைத்தட்டு போதைக்கு நான் அடிக்ஷன் ஆகிட்டேன். அது எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. அப்புறம் நான் எது பண்ணாலுமே நல்லா பண்ணணும்னு நினச்சி பண்ணதுனால எல்லாத்தையுமே சிறப்பாக பண்ணுறதுக்கு ரொம்பவும் மெனக்கிடுவேன், பயங்கரமாக கஷ்டப்படுவேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்தெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணேன். எது எது வேணும் எது எது வேணாம், இதெல்லாம் நல்லா இருக்குது, இதெல்லாம் நல்லா இல்லைன்னு கரெக்ட் பண்ணேன். கரெக்ட் பண்ணிவிட்டு எழுத ஆரம்பித்தேன். அந்த டயத்தில் கரெக்டான டைம். பொதுவாக அப்பாக்கள் எந்த நேரத்தில் எதை செய்யணுன்றது கரெக்டாக செஞ்சுட்டா எந்த பிள்ளைக்கும் கரெக்டாகிடும். ஒரு ஒரு பையனுக்கு ஒரு டீனேஜ் டைமில் எது தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துடணும். அட்வைஸாக இருக்கட்டும், அதே சமயம் வேறு எதுவாக இருக்கட்டும். ஏன்னா அட்வைஸ் ஏற்பட தேவையான டயத்தில் அப்பாக்கள் அட்வைஸ் கொடுத்துட்டாங்கன்னா அது பிரச்சனையாக இருக்காது. அந்த வகையில் எனக்கு அப்பா, என் அப்பா பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி அட்வைஸ் கொடுப்பாரு. அட்வைஸ்னால் கூப்பிட்டு உட்கார வச்சு டே இப்படி பண்ணுறா அப்படி பண்ணுறான்றதோ இல்லை அடிக்கிறதோ திட்டுறதோ எதுவுமே இருக்காது. இதெல்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்கும், யோசிச்சுக்கோ இஷ்டம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடுவார். என் கையிலேயே அந்த சுதந்திரத்தை கொடுக்கும்போது எனக்கு அதில் அதிகமாக பொறுப்பு வர ஆரம்பிச்சது. அப்படி இருக்கும்போது தான் பதினாலு எயித்தோடு அந்த ஸ்கூல் முடிஞ்சிருச்சு. நைன்த்துக்கு சென்னைக்கு சார் புறப்படுறாரு. என்னுடைய பயணம் சென்னைக்கு போனதுக்கு பிறகு என் வாழ்க்கையே வேற மாதிரி மாறிச்சு. ஏன்னா குடும்பத்தை, அம்மாவை, குறிப்பாக அம்மாவை வந்து ஒரு கங்காரு குட்டி மாதிரி கூடவே உட்காந்துருப்பேன். அம்மாவை பிரியறதா அப்படின்றத நான் நினச்சி கூட பார்த்தது இல்லாத ஒரு விஷயம். அவங்கள விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போய் என்னை நைன்த்தில் வந்து சென்னையில் போய் உட்கார வச்சு படிக்க வச்சாங்க. போகிறப்போ அப்பா என்ன நினச்சி கூட்டு போனாரோ தெரியாது. அது ஒரு பெரிய ஸ்கூலுன்றது அப்பாவுக்கு தெரியல, நம்ம வசதியை விட கொஞ்சம் மிகுந்த ஸ்கூலுன்றதும் தெரியல. கொண்டு போயிட்டாரு. இருந்த ஸ்கூலுக்கு கொண்டு போய் அட்மிஷன்லாம் போட போய் அவங்க ஒரு பில்லை போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்போ தளரலை, ஏன்னா பையனை கொண்டு வந்துட்டோம், அவனுக்கு ஆசை வந்துருச்சு, இனி அது ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி தான் என்னை சேர்த்துருக்காரு. அது கடன் வாங்கினது எனக்கு தெரியாது, அமௌண்ட்டு பெருசாக வந்திருக்கு, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, நம்மளை ஒரு இடத்துல சேர்க்குறாங்க அப்படின்றதான் தெரியும். அந்த ஹாஸ்டல் அனுபவங்கள், அதுக்கு பிறகு அந்த ஸ்கூலில் ஏற்பட்ட எனக்கு அனுபவங்கள், என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சுவாரஸ்யமான விஷயம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையோட அருமையான துவக்கங்கள் எல்லாமே பதினாலுக்கு பிறகு தான். பதினாலுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய சம்பவங்கள் நான் வாழ்க்கையில சந்திச்சிருக்கேன். இருந்தாலும் கூட என்னை என்னை புரட்டி போட்ட ஒரு பக்கங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப இதெல்லாம் வேற லெவல் சுவாரஸ்யமான விஷயம். ஸோ அந்த கைத்தட்டு கிடைச்ச எனக்கு இந்த இடத்துக்கு வந்ததுக்கு பிறகு என்ன யாருன்னே தெரியாத இடம், என்னை வந்து சுமந்துக்கிட்டு இருந்த எங்கள் அம்மா இல்லை, அப்பா இல்லை, என் கூட சண்டை போட்டுட்டு இருந்த எங்கள் அக்கா இல்லை, இவங்க யாருமே இல்லாமல் நான் நான் மட்டும் நான் என் மனசோட நான் பேசிக்க ஆரம்பிச்ச டைம். ஒவ்வொரு மனசும் உள்ளுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிறத எல்லாரும் ஃபீல் பண்ணுவோம். அதை என் மனசு என் கூட பேசுனதே அப்போதான் முத முறை நான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகமாக எங்கள் அம்மாட்ட ஸ்கூலில் போய் நடந்தது எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒப்பிப்பேன். என்ன நடந்துச்சோ எது நடந்துச்சோ அதில் ஒன்றுமே இல்லாட்டி கூட ஏதோ ஒன்று சுவாரஸ்யத்துக்காக ஏதாவது ஒன்று சொல்லுவேன். டெய்லி அம்மா இன்னைக்கு ஸ்கூலில் இப்படி நடந்துச்சு, இந்த மாதிரி பண்ணாங்க, டீச்சரை எப்படி பண்ணாங்க, அந்த டீச்சர் இந்த டீச்சரை சண்டை போட்டுக்கிட்டாங்க, இருக்கிற கதை இல்லாத கதை எல்லா கதையும் சொல்லுவேன். என்னை ஒரு பையன் நொண்டின்னு திட்டாமா, அவன் அந்த வார்த்தையை சொல்லி திட்டினோடனே எனக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவனை நான் அடிச்சிட்டேம்மா, டீச்சர்கிட்ட சொல்லிட்டேம்மா. ஒவ்வொரு நாளும், ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்த கடந்து கடந்து தான் அந்த பக்குவ நிலைக்கு வர முடியும். அப்படி அம்மாவோடையே இருந்தேன்னா திடீர்னு தனிமைப்படுத்தப்படவும் எனக்குள்ள என்ன இருக்கு, நான் யாரு, எதுவுமே எனக்கு தெரியாம போயிடுச்சு. ஒரு தலை கூட சீவ மாட்டேன், அப்படியே தலையோட தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு அப்படியே நான் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு கிளாஸ்ல போய் உட்காந்துருவேன். பக்கத்துல தான் கிளாஸ் ரூம் இருக்கும். எல்லாம் டீச்சர்லேருந்து எல்லாருமே சங்கடப்படுவாங்க, என்ன இந்த பையன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்படுவாங்க. எதுவுமே மேக்கப் பண்ணிக்கணும், அப்போ மேக்கப்னா ஒன்றும் பெருசாக பண்ண தேவையில்ல, அட்லீஸ்ட் தலை சீவி நீட்டாக ஒரு ஸ்கூலில் போய் உட்காரணும்ல, அது கூட எனக்கு அந்த சென்ஸ் இருக்காது அப்போ. ஏன்னா தனிமைப்படுத்தப்பட்டிருக்கோன்றதுனால நான் கான்சன்ட்ரேஷன் எதுலையுமே என்னால் பண்ண முடியாமல் வேற மாதிரியா நான் இருந்தேன். சுவாரஸ்யங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில நம்ம தனிமைப்படுத்தப்படும் போது தான் நம்ம யாருன்னே யோசிக்க தோணும். நான் சொன்னேன்ல ஆரம்பத்தில் கௌத்துகவாதம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கௌத்துகவாதம்ன்றது தனிமையில இருந்து தான் ஆரம்பிக்குது. நாம நம்மளை நம்மளோட கஷ்டத்தை மாற்றிக்கணும், நம்மளோட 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 கஷ்டத்தை நாமளே சந்திச்சா மட்டும்தான், நாமளே அதை எதிர்கொண்டு நாமளே அதை எப்படி சமாளிக்கணும்னு யோசிச்சா மட்டும்தான் நம்மளால கஷ்டத்தை விட்டு வெளியே வர முடியும். அந்த வகையில நான் என்ன நானே தனிமையாக சந்திக்க ஆரம்பிச்ச போது தான் என்கிட்ட இருக்கிற பிரச்சனை எனக்கு தெரிஞ்சுது. நான் எவ்வளோ எனக்கு வந்து அடுத்தவங்களை நம்பி தான் நான் இருந்திருக்கேன்றது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. என்னால் அம்மா இல்லாமையோ இல்லை கூட இருக்க பசங்க ஃப்ரெண்டுங்க சப்போர்ட் இல்லாமையோ அப்பா இல்லாமையோ யாரும் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்றதே எனக்கு தெரியல. அப்போதான் நான் முத முத உணர்ந்தேன். அப்படி உணர்ந்து அந்த டென்த்து நைன்த்து டு டென்த்து அந்த நைன்த்தில் ஆறு மாதத்துக்கு அப்புறமா நான் வேற மாதிரியா மாறினேன். அதுக்குள்ளே என்ன குண்டா இருக்கேன், அப்புறம் நான் உடம்பு குண்டு தான், இப்போ குண்டு தான், அப்போ நல்லா உடம்பா இருப்பேன். அப்போ எல்லாரும் அந்த வடிவேல் பாட்டு ஒன்று இருக்குமே, நல்ல பாட்டு, யானை யானை பட்டி காட்டி யானை ஒன்று குட்டி போட்டு அலையுது பாரு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை வச்சு என்னை செம்மையாக ஓட்டுவானுங்க. ஏன்னா புதுசாக இருந்தனால பயங்கரமாக ஓட்டுவானுங்க. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சேன், தனியாக தானே இருக்கும், சாப்பாடு செம்மையாக கட் பண்ணுவேன். சுத்தமாக சாப்பிட மாட்டேன். ஒரு இட்லி ஒரு சப்பாத்தி உளுண்டு சாப்பாடு, சாப்பாடை வச்சோடனே அப்படியே வச்சிடுறது. பயங்கரமாக பட்டினி கிடந்தேன். ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு அப்படியே இழைச்சிருச்சு. இழைச்ச ஆளுகெல்லாம் அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகிட்டேன். எங்கள் வீட்டில் நான் தனியாக இருக்கிறனால தான் அப்படி ஆகிட்டேன்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க. அப்படியே பயந்துட்டு ஹோட்டலுக்கு கூட்டு போய் பிரியாணி எல்லாம் கொடுத்தது. ஒரு மாதம் லீவில் வீட்டுக்கு வர்றப்ப கடன் வாங்கியாவது டெய்லி கறி சோறு போட்டதுன்னு பயங்கரமாக லைஃப் இருந்தது. ஆனால் உடம்பு இழைச்சதுக்கு பிறகு எனக்கு என்ன என்னோட பார்வை வேற மாதிரியா இருக்க ஆரம்பிச்சுது. அப்புறம் நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ண ஆரம்பித்தேன், நல்லா மேக்கப் பண்ண ஆரம்பித்தேன், சைட் அடிக்க ஆரம்பித்தேன். லைஃப்பில் அப்போ தான் முத முத எதிர்பாலினங்களை ரசிக்கிறது எப்படி அப்படின்றது அந்த ஏஜில் வரணும் தானே. வந்தால் தான் எல்லாருக்கும் வந்திருக்கோம், எனக்கும் வந்தது. அப்படி வந்தப்போ அந்த எதிர்பாலின ஈர்ப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதையும் நான் சந்திக்க ஆரம்பித்தேன். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு விஷயம் வந்து அந்த விஷயத்திலே ட்ராவல் ஆகிடாமல் அதில் ஒரு பக்குவம் வந்துடும் எனக்கு ஆரம்ப கட்டத்துல இருந்து. அப்படி வந்ததுனால தான் என்னால் அடுத்தடுத்த விஷயத்தை நோக்கி போக முடிஞ்சது. அப்படி நான் டென்த்து அந்த டைமில் எனக்கு முதல்ல ஒரு க்ரஷ், ஒரு பொண்ணு மேலே ஒரு க்ரஷ் ஏற்பட்டது. அதே போல் அந்த பொண்ணு என்ன என் மேலே க்ரஷ்ஷாக இருந்ததா என்னன்றது தெரியாது. ஆனால் ஒரு பொண்ணு மேலே ஏற்பட்ட அந்த க்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அவளும் பயங்கரமாக சண்டை போட்டுக்குவோம். க்ரஷ்னா உடனே படத்துலலாம் வர்ற மாதிரி ரெண்டு பேரும் ரொமான்ஸ் லுக்கிங்லாம் கிடையாது, செம்ம சண்டை போடுவோம் ரெண்டு பேரும். அந்த மாதிரி ரெண்டு பேர்கிட்ட நான் சண்டை போடுவேன். ஒருத்திட்ட சண்டை போடுறப்ப அடங்கி போயிடுவேன், ஒருத்திட்ட சண்டை போடுறப்ப அடங்கவே மாட்டேன். ரெண்டு பேருமே பயங்கரமாக, அந்த ரெண்டு பேரோட பேரையும் இப்போ நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா என் டென்த்து கிளாஸ்மேட்டு ரொம்ப கம்மி. ஸோ நைன்த்து டென்த்து பற்றி நான் சொன்னேன்னா அது மாட்டிக்கிடுவோம். அதனால் ஒன்று வேணாம், அதை சொல்ல வேணாம். ஆனால் அவங்களுக்கு தெரியும் ஏன் நான் எப்படி இருந்தேன் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் கூட. ஏன்னா ரொம்ப சாஃப்ட் கேரக்டராக நம்பணும், சாஃப்ட் கேரக்டராக இருந்தவன். ஏன்னா நான் மனசு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால் கூட வந்து பக்கத்தில் வந்து அக்கறையாக கேட்பாங்க. இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நைன்த்து டென்த்தில் நான் படித்த ஸ்கூல் வந்து ஹேண்டிகேப்டு ஸ்கூல். அவங்க முழுசாக எல்லாருமே ஹேண்டிகேப்டாக இருக்கிற பிள்ளைங்க தான். அதில் ஒரு சிலர் நார்மலாக இருப்பாங்க. நார்மலாக இருக்கிறவங்களையும் அந்த ஸ்கூலில் ஒரு ஹெல்ப்புக்காக சேர்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அது எனக்கு வேற ஒரு உணர்வை கொடுத்தது. எனக்கு ஒரு சுதந்திரம் இருந்தது. நான் என் சம்மந்தப்பட்ட ஆளுகள்கிட்ட தானே இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஒரு சுதந்திரம் இருந்தது. அதை மீறி நான் நான் அப்படின்ற விஷயத்த நான் வந்து எனக்குள்ளே இருக்கிற இந்த விஷயங்களெல்லாம் உணர்ந்தது வந்து அந்த சென்னை பயணம் தான். அப்போ அம்மா ஊர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, நான் பேசுகிறேன், என்னடா தம்பி நல்லா இருக்கியா என்னதுங்க, நல்லா இருக்கேம்மா அப்படின்ட்டு. சென்னைடா எப்படிடா இருக்குது, சென்னை உனக்கு எப்படி பிடிச்சிருக்கா என்னன்னு கேட்குறாங்க. நான் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நான் அந்த சென்னையை விட்டு வரமாட்டேன், நான் சென்னையில் தான் இருப்பேன், படித்து முடிச்சுட்டு இங்கேயே நான் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவேன், இங்கேயே தான் நான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்கிறேன். சென்னை என்னை முத முத ஈர்த்தது அந்த டயத்தில் தான். இப்போ அந்த காதல் கதை, அந்த க்ரஷ்ஷு அதெல்லாம் தாண்டி அப்படியே லைஃப் ட்ராவல் ஆகுது. அந்த டென்த் அப்படின்ற பருவத்தில் கரெக்டாக எக்ஸாம் டைமில் எனக்கு ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சம்பவம் நடக்குது. வீட்டில் எனக்கு தெரியாமல் அதை மறைச்சிருந்தாங்க. அது ஏதோ ஒரு வகையில் எனக்கு தெரியப்படு தெரிய வந்துருச்சு. அந்த சம்பவம் என்ன அது என் வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டுச்சு. அது பயங்கரமான ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்க. அதை வச்சு ஒரு செம்ம சீன் எழுதலாம். ஆனால் அது என் ஆண்டவன் என் வாழ்க்கையில் எழுதின சீனு. அதை நான் விளக்கமாக சொல்கிறேன் அடுத்த எபிசோட்.